வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். மிகவும் சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நம்ம படம் வந்து கம்மிங் 25 வருது. இந்த கதை வந்து நான் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் இந்த கதையை சொன்னேன். கதையை கேட்ட உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு அவருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் விடிவி கணேஷ் சார், அப்புறம் ஐசரி கணேஷ் சார்னு எல்லாமே டீம் பெருசாக ஃபார்ம் ஆச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே நான் வந்து ஒரு கதையை ஜப்பானில் இருக்கக்கூடிய சுமோவை வச்சு நான் கதையை யோசிச்சுட்டேன். ஆனால் ஜப்பானில் நிஜமாகவே ஒரு சுமோ ரெஸ்லரை அங்கே கொண்டு வந்து அதை சாத்தியப்படுத்தி காட்டுறது ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு நம்ம யோஷினரி டெசிரோ அமைஞ்சார். இது வந்து எங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம். இவர் நிஜமாகவே அங்கே பெரிய வின்னர் இவர் அங்கே டோக்கியோவில். இவர் வந்து நாங்கள் படத்தை 50% இந்தியா, 50% ஜப்பான் வச்சு எடுத்திருக்கோம். வேர்ல்ட்லேயே ஃபஸ்ட்டு இந்தியன் மூவி சுமோ ரெஸ்லரை பற்றி பண்ணது நம்ம தான். இந்த படம் வந்து குழந்தைகளுக்கான ஒரு பெரிய கொண்டாட்டமாக அமையும். இந்த படத்தில் பணிபுரிந்த அனைத்து டெக்னீஷியனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ராஜீவ் மேனன் சார் இந்த படத்துக்கு கேமரா பண்ணியிருக்காங்க. அவர் எவ்வளோ பெரிய கேமராமேன் எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தில் ஜப்பான் அவர் வேறு மாதிரி காட்டியிருக்காரு. நிவாஸ் கே பிரசன்னா அவருடைய மியூசிக் வேறு ரேஞ்சில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் சொல்லலாம். பிரியா ஆனந்த், சிவா சார், எங்கள் ப்ரொடியூசர் வந்து அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு 25th ஒரு பெரிய ஜாலியான ஒரு அனுபவத்தை கொடுக்க போகுது. எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும். என் இனிய வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி.
சார், நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி. இங்க நிறைய மக்கள் கூடி இருக்காங்க. 25th வந்து படம் தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டோம். ஸோ தேட்டர்ஸ்குள்ள வரக்கூடிய மக்கள் என்ன எதிர்பார்த்து வரலாம்?
இந்த படத்தில் வந்து என்னென்னா ஒரு புது அனுபவம். ஒரு காதல் கதையை எப்படி நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஆக்ஷன் படம் பார்க்கலாம். ஆனால் சுமோங்கிற ஒரு விஷயத்தை வந்து யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை இந்தியாவில் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக புது அனுபவம் கொடுக்கும், குழந்தைகளுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். படம் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு காமெடி, ஆக்ஷன் எல்லாமே எமோஷனல் எல்லாம் கலந்த ஒரு மூவியாக அமையும். இந்த படம் கிட்டத்தட்ட இன்டர்நேஷ்னல் மூவியாக அமையும். இது ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுடைய மிகச்சிறந்த தயாரிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஆல்ரைட் சார், எப்பயுமே வந்து இந்த பிக்கெஸ்ட் சேலஞ்ச் வந்து ஒரு காமெடி படம் இல்லை ஒரு என்டர்டெய்னர் படம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் படத்துக்கு பின்னாடி நேற்று வரைக்குமே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னு தொடர்ச்சியாக நாங்கள் நியூஸ் கேட்டுட்டே இருந்தோம். ஸோ எந்த மாதிரி சேலஞ்சஸ் இருந்தது இந்த படம் பண்ணுறதுல?
இந்த படத்தில் நான் வந்து பாதி படம் ஜப்பானுங்கும் போதே நம்ம ஊரில் இப்போ நீங்கள் எந்த நாட்டில் போய் ஈஸியாக இருக்கலாம், ஜப்பானில் எடுக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு அங்கே போய் நம்ம அங்கே போய் எடுக்கிறதுனா எக்கச்சக்கமான ஃபார்மாலிட்டி, செலவுகள், லாங்குவேஜ் ப்ராப்ளம். நம்ம சிவா சார் நிறையா சொல்லுவார் இதை பற்றிலாம் அந்த அனுபவங்களை. எங்களுக்கு ஜப்பானில் பெரிய ஹெல்ப் பண்ணது யாருன்னா இங்கே வந்துருக்கக்கூடிய மிஸ்டர் குறிஞ்சி சார் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் முதல் நன்றியை தெரிவிக்கணும். அப்புறம் ஹரி சார், இவங்க பண்ணது வந்து என்னென்னா அவ்வளோ பெரிய ஹெல்ப். அவங்க இல்லைன்னா அந்த படம் சாத்தியமே கிடையாது. எங்கள் தயாரிப்பாளருடைய அந்த அவருடைய கான்டாக்ட் மூலமாக தான் எல்லாமே அமைஞ்சது. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you so much sir. உங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா நன்றியும் கூட ஃபேன்ஸ் சார்பாக. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து சிவா அண்ணாவும் பிரியா அண்ணாவையும் ஒன்றாக பார்க்க தியேட்டர்ஸ்ல அப்படின்னு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்கும். வணக்கம் சென்னை காம்போஸ் பேக்ங்கிற மாதிரி. மீண்டும் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்களுக்கு. Thank you so much.
கண்டிப்பாக எல்லாரும் அனைவரும் தேட்டரில் சீக்கிரம் பாருங்க. வாழ்த்துக்கள், நன்றி.